cocacola மாதிரியான கேன்சர் வர வைக்கக்கூடிய மோசமான பானத்தை தவிர்த்துட்டு வேறு ஏதாவது ஆப்ஷன் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், அதை குடிப்போம், உடம்புக்கு நல்லா ஒரு குளிர்பானம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு தான் இப்போ புதிதாக சவுதி அரேபியா ஒரு கோலா ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பேர் Milaf கோலா அப்படிங்கிறாங்க. பேரிச்சம்பழத்தை வச்சே அவங்க தயாரித்திருக்கக்கூடிய இந்த கோலா பாட்டில் இன்னைக்கு உலகம் முழுவதும் பேசுபொருளாக மாறியிருக்கு. அதனுடைய ரேட் என்ன, இந்தியாவில் அது எங்கே கிடைக்குது அப்படிங்கிற டீட்டெயில் ரிப்போர்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். கோலாவுக்கு மாற்றாக புதிதாக ஒரு கோலா, வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது Prasath signature. Heritage company Surat Al Malaina அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கம்பெனியின் மூலியமாக புதிதாக ஒரு கோலா ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இந்த கோலாவுக்கு பேர் வந்து Milaf கோலா அப்படின்னு சொல்கிறாங்க. இது சவுதி அரேபியாவில் இருந்து இந்த புதியதொரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. இது யாருக்கு போட்டி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கொக்கோ கோலாவுக்கு போட்டியாக இது பார்க்கப்படுது. cocacola நிறுவனம் அப்படிங்கிறது 1967 இருந்து உலகம் முழுவதும் பெரிய அளவில் வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பானம். யாராவது ஒரு cocacola பாட்டிலை எடுத்து ஒரு ஃபிகரை கரெக்ட் பண்ணுறதுக்கு கூட 90s kids வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அளவில் cocacola பாட்டிலை பயன்படுத்திய வரலாறுகள் இருக்குது. நடிகர்கள் விஜயில் இருந்து குஷ்பு வரைக்கும் இந்த cocacola விளம்பரத்தில் நடிக்காதவர்கள் தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி தான். அந்த அளவிற்கு வந்து நடிக்காத விஜய், விளம்பரங்கள் நடிக்காத விஜய் கூட கொக்கோ கோலாவுக்காக விளம்பரம் கொடுத்தார் அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். இஸ்ரேலுடைய ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால உலகம் முழுவதும் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அதிகமான அளவில் நாகரிகத்தை பரப்புகிறோம் அப்படிங்கிற பேரில் சூப்பராக வந்து தமிழ்நாட்டில் சோடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானமெல்லாம் காணாமல் போகக்கூடிய அளவுக்கு சூப்பராக பாட்டிலையும் கொண்டு வந்தாங்க. அதே நேரத்தில் சிப்பு சூப்பராக வந்து ஒரு சின்ன கப்பில் வச்சு எடுத்து சாப்பிட்ற மாதிரியான ஒரு சூப்பராக வந்து இதுக்கான மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது செமையாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் தான் அது உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடியது, புதிதாக ஒரு பானம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் Milaf கோலா அப்படின்னு சொல்லிட்டு சவுதி அரேபியாவிலேருந்து ஒரு பானத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த பானம் அப்படிங்கிறது பேரிச்சம்பழத்தால் முழுக்க முழுக்க தயாரிக்கப்பட்டது, முழுவதுமாக ஆர்கானிக் பொருட்களாக இது தயாரிக்கப்பட்டதுங்கிறாங்க. சரி, இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய ரேட் என்னன்னு முதல்ல பார்த்துடலாம். இப்போ சவுதியில் வந்து பார்த்திங்கன்னா ரியாலில் தான் கால்குலேட் பண்ணுவாங்க. 2.59 ரியால் தான் சொல்கிறாங்க. அப்படின்னா இந்தியன் மணிக்கு வந்து 66 ரூபா. சரி, இதனுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 240 ml தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவிற்கான குளிர்பானம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பேரிச்சம்பழத்தை வைத்து தயாரிக்கப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு குளிர்பானம் அப்படிங்கிறாங்க. இதை சாப்பிட்டு பார்த்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே வந்து MilafCola வாங்கி சாப்பிடு மச்சி, நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க. அதற்கு பிறகு தான் நான் எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். ரொம்ப சூப்பரான இன்ஃபர்மேஷனாக இருக்கே, இது உங்கள்கிட்டையும் சொல்லுவோம் அப்படின்னு. பிரசாத், இப்போ நான் அதை வாங்கணும்னு நினைக்கிறேன், எங்கே போய் வாங்குறது அப்படின்னு கேட்டால் லூலா ஹைப்பர் market இல் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் இந்தியாவில் வந்து ஆன்லைனில் இதை செக் பண்ணி பார்த்தேன். 66 ரூபா கொடுத்து அமேசான்லேயோ இல்லை பிக் பாஸ்கெட்லேயோ வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதை செக் பண்ணி பார்த்தேன். அதை குடிச்சிட்டு உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து என்னால் அதை வாங்க முடியல. என்கிட்ட 66 ரூபா இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. 66 ரூபா இருந்தாலும் இப்போதைக்கு இந்தியாவில் இது சப்ளையில் இல்லாமல் இருக்குது. கூடிய விரைவிலேயே வந்து எல்லா இடங்கள்லையுமே இது சப்ளைக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கொக்கோ கோலாவுக்கு மாற்றாக உங்களை தேடி உங்களுடைய வீடுகளுக்கே இப்போது புதிதாக ஒரு MilafCola அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய பானம் ஒன்று வரப்போகுது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். israel பொருட்களை விட்டு விலகுங்கள், அதை வாங்காதீங்க அப்படின்னு பாலஸ்தீனத்தை நேசிக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஒரு புறம் உலகம் முழுவதும் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. mcdonald க்கு எதிராக பெரிய அளவில் பிரச்சாரம் எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி இந்த israel தயாரிப்பு பொருட்கள் எல்லாத்தையுமே விளம்பரப்படுத்தி அதை யாரும் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலஸ்தீன ஆதரவாளர்கள் தொடர்ச்சியாக உலகம் முழுவதும் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை மெய்ப்பிக்கக்கூடிய வகையில் அந்த நபர்கள்லாம் என்ன கேட்பாங்க, அப்போது இந்த பொருள்லாம் எனக்கு அவங்க தான் கொடுக்குறாங்க, நீ புதுசாக ஏதாவது ஒரு பொருள் கொடு, உன் பொருளை கொடு, நான் வாங்கிக்கிறேன், அந்த பொருளை வேணான்னு சொல்கிறீல, அப்போ அந்த பொருளை நான் வாங்கலை, ஆனால் எனக்கு அது தேவை இருக்குது, அந்த தேவை, அப்போ எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கொக்கோ கோலாவுக்கு மாற்றாக ஏதாவது ஒரு பொருள் இருக்கான்னு கேட்டால் எதுவும் இல்லை. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது MilafCola அப்படின்னு சொல்லிட்டு saudiarabia இதை ஒன்று அறிமுகப்படுத்துகிறாங்கன்னா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர்கள் அதிகமாக அளவில் வாங்கி பருக்கக்கூடிய பானமாக இது ஃபியூச்சரில் மாறும் அப்படிங்கிறாங்க. ஸோ இஸ்ரேலுடைய தயாரிக்கக்கூடிய பொருட்களுக்கு மாற்றாக புதியதொரு பொருளை saudiarabia இங்கே அறிமுகப்படுத்தி இருக்கிறது பாலஸ்தீன மக்களுடைய சுதந்திரத்துக்காக அப்படிங்கிற வார்த்தையும் இந்த இடத்துல பதிவு செஞ்சால் கூட தப்பு இல்லை. தொடர்ச்சியாக இதே மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முத முதல்ல இந்தியாவில் சோடா அப்படிங்கிறது எப்போ உருவாச்சு அப்படிங்கிற வரலாறையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சோஷியோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சோடா தான் முத முதல்ல வந்து அந்த கம்பெனி தான் இந்தியாவினுடைய ஓல்டஸ்ட் சோடா அப்படிங்கிறாங்க. ரிலையன்ஸ் வந்து 1923 குஜராத்தில் வந்து இதை முத முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அதிகமான அளவில் குளிர்பானங்களை இந்தியாவுக்குள்ளே திணிச்சாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப பழகிப்போன ஒரு சோடா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது கோலி சோடா. இன்றைக்கி அந்த கோலி சோடா காணாமல் போயிடுச்சு. அதுவே வேறு வித விதங்களில் பெரிய பெரிய market இல் அதே கோலி சோடா விற்பனைக்கு வெவ்வேறு கம்பெனிகள் மூலிமா கொடுக்குறாங்க. பட்டு காலிமார்க் இருக்குல்ல, அவங்க தான் வந்து இந்த கோலி சோடாவில் ரொம்ப பிரபலமானவங்க. சோடாவுக்கு கம்பெனியும் அவங்க மூலியமாக தான் சூப்பராக வந்து உலகம் முழுவதும் பரப்பப்பட்டுச்சு. தமிழர்கள் அதிகமான அளவில் கோலி சோடாவை வாங்கி பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா pepsi யும் கொக்கோ கோலாவும் வந்து அந்த இடத்த நிரப்புச்சு. அதற்கு பிறகு வந்து ஸ்டைலிஷாக இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லாருமே கோலா பக்கம் திரும்ப ஆரம்பித்தாங்க.
8 மில்லியன் டெத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கொக்கோ கோலாவை சாப்பிட்றதுனால மட்டும் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. உலகம் முழுவதும் கேன்சர் பேஷண்ட் வந்து அதிகமாக உருவாகிறதுக்கு இந்த கொக்கோ கோலாவும் மிக முக்கிய காரணம் அப்படிங்கிறாங்க. உலகத்தில் 6 பேரில் ஒருத்தருக்கு வந்து இந்த கேன்சர் அப்படிங்கிறது வர்றதுக்கு காரணம் இந்த கொக்கோ கோலா மாதிரியான இர்ரெகுலர் ஆர்கானிக் இல்லாத பொருட்களால் தயாரிக்கப்படக்கூடிய அந்த கொக்கோ கோலா தான் காரணம் அப்படிங்கிறாங்க. ஸோ 7,50,000 உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களில் 62,000 பேருக்கு கேன்சர் வர்றதுக்கு காரணம் இந்த கோலா தான் அப்படிங்கிறாங்க. ஸோ நம்முடைய காலிமார்க் சோடாவை மறந்துட்டு இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள்லேருந்து தயாரிக்கக்கூடிய அந்த கோலா, அந்த சோடா அதெல்லாம் விட்டுட்டு நம்ம எப்போ கோலாவை தேடி போக ஆரம்பித்தோமோ அப்போயே நம்ம நோய்களை நமதாக்கிக்கிறதுக்கு தொடங்கிட்டோம். ஸோ நம்முடைய சாப்பாட்டு முறைகள்லேருந்து குடிக்கக்கூடிய பானம் முதற்கொண்டு எல்லாமே மாறி போச்சு. நீர்மோரில் இல்லாத சத்தா வந்து இந்த கோலாவில் இருக்க போகுது அப்படிங்கிற கேள்விகள் நமக்குள்ளேயே கேட்டுக்கிட்டாலும் மாடர்ன் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மாற வேண்டிய தேவை இருக்குது. ஸோ அப்படி ஒரு மாற்றத்தை தேடி நீங்கள் பயணிச்சிங்கன்னா அடுத்ததாக இந்தியாவுக்குள் காலடி எடுத்து வைக்கப்படக்கூடிய இந்த பேரிச்சம்பழத்தாலான Milaf கோலாவை வாங்கி பருகுங்கள். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.